யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை நாம் வாசிப்போம். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தையும் யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தையும் இணைத்து இந்த லெந்து நாட்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும், லெந்து நாட்களிலே நாம் என்ன செய்தால் நமக்கு அவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார், என்னுடைய ஜெபம் எப்போது கேட்கப்படும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ஆண்டுடைய பிள்ளைகளே, ஆண்டுடைய ஊழியக்காரர்களே, ஊழியங்களே, திருச்சபை மக்களே, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே அவர் இவ்விதமாய் சொல்லுகிறார், ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை அவன் செய்யும் போது அவனுடைய எல்லா ஜெபத்தையும் ஆண்டவர் காது கொடுத்து என்ன செய்வாரு? கேட்பார், பதில் கொடுப்பார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அப்ப எது தேவனுடைய சித்தம்? தேவனுடைய சித்தம் என்ன? பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின்படி, பிதா தமது தயவுள்ள சித்தத்தின்படி அவர் நமக்குள்ளே விருப்பங்களையும் செய்கைகளையும் என்ன செய்கிறார்? உண்டாக்குகிறவராய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப பிலிப்பு சபை மக்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற நல்வார்த்தை என்ன? நீ நன்மை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார், நல் காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். குறைந்தபட்சம் இந்த லெந்து நாட்கள் என்று சொல்லப்படுகிற 40 நாள் அளவும் உன்னால் முடிந்த உதவிகளை தேவனை அறியாத, தேவன் இன்னார் என்று புரியாது இருக்கிற புறஜாதி மக்களுக்கு நீ நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பி இதை சொல்லுகிறார். ஆண்டுடைய சித்தத்தை குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே விருப்பங்களாகவும் செய்கைகளாகவும் என்ன செய்கிறார்? அவர் கொடுக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அப்ப எனக்குள்ள நன்மை செய்யணும்னு ஒரு விருப்பம் வந்துருச்சா தயங்காம செஞ்சிடணும். காலத்தை நேரத்தை என்ன செய்யக்கூடாது? வீணடிக்காம தள்ளி போடாம நம்ம கண்ணு முன்னாடி வந்திருக்கிறவங்களுக்கு நாம உதவிக்கரம் நீட்டும் பொழுது ஒரு ஆத்துமா ஆண்டவரை தேடுக, அது என்ன செய்யும்? காரியங்கள் உண்டாகும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
99 நல் நீதிமான பார்க்கணும், ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோகமே சந்தோஷப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
100 பேருக்கு நன்மை செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்மளால முடிஞ்ச பணமோ பொருளோ வச்சு ஒரு நபரை நாம் என்ன செய்யலாம்? ஆண்டவருக்குள்ள ஆதாயப்படுத்தலாம். அது ஆண்டுடைய பார்வையில் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த பரலோகமே சந்தோஷப்படக்கூடியதாய் இருக்கிறது.
அப்ப ஆண்டுடைய சித்தம் என்ன? நல்ல காரியங்கள் செய்வது. எது நல்ல காரியம் என்றால், நீங்கள் வாசித்த ஏசாயா 58ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தின்படி, பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை கொடு, வீட்டிலிருந்து துரத்துண்டப்பட்டிருக்கிறவனை சேர்த்துக்கொள், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடு, உன் சொந்த பந்தமாய் இருக்கிறவர்களுக்கும் உன்னை போல மாம்ச சரீரமாய் இருக்கிறவர்களையும் நீ என்ன செய்யாத, உதவி செய்யாம இருக்காத, உதவி செய் என்று சொல்லி ஆண்டவர் இந்நாளிலே நமக்கு நல்ல காரியமாய் சொல்லி தருகிறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இப்ப அந்த ஏசாயா 58ஆம் அதிகாரத்தை நாம பகுத்து பிரிக்கி பார்க்கும்போது, உணவு என்று சொன்னால் ஆண்டவருடைய வசனம். யார் பசி உள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு திருவசனம் என்கிற ஜீவ அப்பத்தை கொடுங்கள்.
Hallelujah.
ஜீவ அப்பத்தை கொடுங்கள்.
கொடுங்கள்.
யார் வீட்டிலிருந்து துரத்துள்ளப்பட்டிருக்கிறார்களோ, பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கு, மந்தைகளை சிதறடிக்கிற மேய்ப்பர்களுக்கு ஐயோ. இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்னே மோசே மூலமாய் உண்டாக்கப்பட்ட ஆலயங்களிலே சில கள்ளர்களும் சில கொலை பாதகர்களும் சுயநலம் பிடித்தவர்களும் ஆலயத்தை என்ன செஞ்சிட்டாங்க? சிறைபிடித்து விட்டார்கள். சுயநலமாய் ஆலயங்களை நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். பணத்திற்காக, பொருளுக்காக, பெருமைக்காக, பதவி வெறிக்காக அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? ஊழியங்களை தவறான வழிகளிலே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு தான் ஆண்டவர் வந்தார், சொன்னார், ஓ மாயக்காரராகிய வேதபாரகரே, மாயக்காரராகிய பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ என்று சொன்னார். அப்ப சபையை விட்டு எத்தனையோ பேர் என்ன செஞ்சிட்டாங்க? வெளியே ஓடிட்டாங்க. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் அறியாமல் வெளியில் இருக்கிறாங்க பாத்தீங்களா? ஆலயத்தை விட்டு சிதறடிக்கப்பட்டவர்களை நாம் என்ன செய்யணும்? ஆலயத்திற்குள்ளே கொண்டு வர வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடு என்றால் தேவ வசனத்தை சுவிசேஷமாய் சொல்ல வேண்டும்.
Hallelujah. Hallelujah.
இரண்டாவது, துரத்துண்டப்பட்டிருக்கிறவர்களை நாம் சுவிசேஷம் சொல்லி அவர்களை வீட்டில் கொண்டு வந்து என்ன செய்யணும்? சேர்க்கணும். தேவனுடைய உன்னதமான கிறிஸ்துவின் சரீரம் என்று சொல்லப்படுகிற இந்த அன்பின் ஐக்கியத்திலே அவர்களை என்ன செய்யணும்? இணைக்க வேண்டும். ஹல்லேலூயா.
Hallelujah.
வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடு. வஸ்திரம் என்றால் ரட்சிப்பு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அவர்களுக்கு ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் என்ன செய்யணும்? அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அவங்க மனம் திரும்பி, நான் பாவம் செஞ்சுட்டேன், இனிமே நான் என்ன செய்ய மாட்டேன், பாவம் செய்ய மாட்டேன், நான் இனிமே ஆண்டவருக்காக இயேசுக்காக என்ன செய்வேன், வாழுவேன் என்று சொல்லி அவங்க தீர்மானம் எடுத்து நம்மை போல அவர்களும் இந்த மந்தை என்று சொல்லப்படுகிற கிறிஸ்துவினுடைய சரீரத்தில் அவர்கள் ஐக்கியப்பட வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யணும்? இறங்கி ஊழியங்கள் செய்ய வேண்டும்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
சபையில் பணக்காரர்களும் இருப்பார்கள், ஏழைகளும் இருப்பார்கள், நல்ல வசதி படைத்தவர்களும் இருக்கிறார்கள், ஒன்றுமில்லாமல் தரித்திரம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள், கடன் தொல்லையில் கஷ்டப்படுகிறவர்களும் இருக்கிறார்கள், மென்மேலும் பணக்காரராய் மாறிக்கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அப்ப அங்க எழுதியிருக்கிறார், உன் மாம்சமானவனுக்கு உன்னை நீ என்ன செய்யாத, உதவி கேட்டு வரும்போது ஒளிச்சு கொள்ளாத அப்படின்னு சொல்றார். அப்ப என்ன செய்யணும்? சபைக்குள்ளே வசதி படைத்தவர்கள், நன்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறவர்கள் ஏழைகளுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்து அவர்களை என்ன செய்யணும்? வாழ்க்கையில் முன்னேற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
நற்கிரியைகள் செய்ய வேண்டும்.
Hallelujah.
அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த செய்தி எல்லா கிறிஸ்தவர்களுக்குமானது, எல்லா போதகர்களுக்குமானது.
Hallelujah.
பதவி வெறியோடு கூட பரிசேயர், சதுசேயர், வேதபாரகனை போல இருந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ ஆயர்கள் இருக்கிறாங்க, பேராயர்கள் இருக்கிறாங்க, பிஷப் இருக்கிறாங்க, ரெவரண்ட் என்று சொல்லிக்கொண்டு பீத்திக் கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறாங்க, தீர்க்கதரிசி என்று அழைத்துக் கொண்டு கொள்ள கொள்ளையாய் அப்பாவி விசுவாசனுடைய பணத்தை சுரண்டி கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். 10,000 கோடி, 20,000 கோடி, 40,000 கோடி என்று வைத்துக் கொண்டிருக்கிற ஊழியர்களும் இந்த இந்தியாவில் உண்டு. அவர்கள் எல்லோருக்குமான தேவ செய்தி, உன் மாம்சமானவனுக்கு உன்னை என்ன செய்யாத, ஒளித்துக் கொள்ளாதே, இந்த லெந்து நாட்களிலாவது நீ மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிப்பின் சத்தமாக அப்போஸ்தலர் அற்புத கூடாரத்தின் சார்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார். தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் பண்டக சாலைகளிலே கொண்டு வந்து என்ன செய்யுங்க, போடுங்க. எதுக்கு? ஆலயத்திலே அனுதினமும் என்ன செய்யணும்? ஆகாரம் உண்டாயிருக்க வேண்டும்.
Hallelujah.
எத்தனை சர்ச்சில் எல்லா நாளும் ஆகாரம் கொடுக்கிறாங்க? தேவனை அறியாத மாற்று தெய்வங்கள் வழிபடுகிற மாற்று சமூகத்திலே, அது இந்து நண்பர்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய நண்பர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய ஆலயங்களுக்கு போனால் அனுதினமும் ஆகாரம் உண்டு. கிறிஸ்தவ ஆலயங்களில் மாத்திரம் அந்த கதையே இல்லை. காணிக்கை தசமபாகம் ஏற்படுத்தப்பட்ட நோக்கம் என்ன? அனுதினமும் ஆலயத்திலே ஆகாரம் உண்டாய் இருக்க வேண்டும். அதிலே வருகிற எல்லோரும் பசியார உணவு உண்டு என்ன செய்யணும்? இயேசுவை மகிமைப்படுத்த வேண்டும் என்கிற பிரதான நோக்கத்தோடு கூட மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே எழுதப்பட்ட வார்த்தை.
Hallelujah.
ஒரு திருச்சபை கூட என்ன செய்யல, இதை கடைபிடிக்கவே இல்லை. போதகர்கள் இங்கே சேர்க்கப்படுகிற காணிக்கை தசமபாகங்களை தங்களுடைய வருமானமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு கேவலமான விஷயம்.
தசமபாகத்தை போய் கடவுளுடைய காசை போய் ஏழைகள் அன்றாட உழைச்சு கொண்டு வந்து போடுற பணத்தை தங்கள் பணம் என்று எவன் ஒருவன் அதை எடுத்து சுயநலமாய் உல்லாசமாய் வாழ அவன் விரும்பினானோ அந்த திருச்சபை முழுவதும் அது சாத்தானுடைய கூடாரமாய் மாறிவிட்டது என்று சொல்லி இந்நாட்களில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் உணர வேண்டும்.
Hallelujah.
அப்படிப்பட்ட திருச்சபையிலிருந்து ஆத்துமாக்கள் விலகி தங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற சிலுவையை சுமந்து சென்று ஊழியங்களை நிறைவேற்றுங்கள். தேவன் வருகையில் உங்களை எடுத்துக்கொள்வார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
கள்ள ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறவர்கள், காணிக்கை பணத்திலே உல்லாசமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், எவராக இருந்தாலும் எந்த மதத்தினவராய் இருந்தாலும் அவர்கள் ஆண்டவருடைய நியாய தீர்ப்பிலே கணக்கு கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு நரகம் மாத்திரமே நியமிக்கப்பட்டிருக்கிறது, பாதாளம் மாத்திரமே நியமிக்கப்பட்டிருக்கிறது. அக்கினி அவர்களுக்காக என்ன செய்யப்பட்டிருக்கிறது? தயார் நிலையில் உள்ளது. நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போட்டு சுட்டரிக்கப்படுகிற நாள் விரைவில் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் அப்போஸ்தல எச்சரிப்பின் செய்தியாக இன்று பேசிக் கொண்டிருக்கின்றார்.
Hallelujah.
மனம் திரும்புங்கள், ஆண்டவர் இயேசு இதோ சீக்கிரமாய் வருகிறார்.
வருகிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அப்ப லெந்து நாட்களுடைய நோக்கம் என்ன? அவருடைய சித்தத்தை செய்கிறவன், தேவ பக்தியுள்ளவனாய் இருக்கிறவன், அவனுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் பதில் தருவார். பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
ஏதோ நான் லெந்து நாட்கள் வந்துச்சுங்க, 40 நாள் கூப்பிட்டாங்க, சபையில் போனேன், சும்மா உட்காந்து ஜெபம் பண்ணேன், ஏதோ விரதம் போட்டேன், ஏதோ கடமைக்கு இருந்தேன் அப்படிங்கிறதல்ல. நாம் தேவ பக்தி உள்ளவனாய் இருக்க வேண்டும். அவருடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். அவருடைய சித்தம் என்ன? உன்னை நீ நேசிப்பது போல பிறனை நேசிக்க வேண்டும்.
நேசிப்பாய்.
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும்.
அன்பு கூற வேண்டும்.
உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீல, மற்றவர் குடும்பமும் நல்லா இருக்கட்டும் நினைச்சுக்கங்க. உன் சபை நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறீல, மற்ற சபை நல்லா இருந்துட்டு போட்டும் நினைய. உனக்கு நீயே துரோகம் செய்கிற, உன் சபைக்கு நீயே துரோகம் செய்கிற, கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிற எல்லா கிறிஸ்துவ விசுவாசிகளுக்கு நீ செய்கிற துரோகம் செய்கிற. இது உண்மையிலே நல்லா இருக்கா? இல்லை. பல இந்த லெந்து நாட்களிலாவது நான் மனம் திரும்ப வேண்டும் என்று உங்களுக்குள் விருப்பம் வந்தால் நீங்கள் ஆண்டவரிடத்தில் உங்களை என்ன செய்யுங்க, விட்டு கொடுங்க, மன்னிப்பு கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Hallelujah.
அப்ப தேவ பக்தி என்றால் என்ன? 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின்படி பக்தி என்பது அது போதும் என்கிற மனது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
பக்தி என்றால் என்ன?
போதும் என்று.
போதும், எனக்கு போதும். ஆண்டவர் எனக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறாங்க, போதும். ஆண்டவர் எனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்திருக்கிறாங்க, போதும். ஆண்டவர் எனக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாங்க, போதும். ஒரு ஊழியக்காரனா இருந்தா ஆண்டவர் எனக்கு நல்ல குடும்பங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறாங்க, போதும். நல்ல ஊழியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறாங்க, போதும். நல்ல சபையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாங்க, போதும். நல்ல கிராமத்தை கொடுத்திருக்கிறாங்க, போதும்.
இந்த போதும் என்கிற மனதோடு கூட இருக்கிறதை வைத்துக்கொண்டு நாம் வேலைகளை சித்தங்களை செய்யும் போது நம்முடைய ஜெபம், எல்லா ஜெபமும் கர்த்தரால் பதில் என்ன செய்யும்? நிச்சயமாய் கிடைக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
தேவனுடைய சித்தமும் தெரியாது, தேவ பக்தியும் இருக்கவும் தெரியாது. பிசாசு நமக்குள்ள வச்சிருக்கிற ஆசை மட்டும் அதிகமாக இருந்து கொண்டிருந்தால் நம்முடைய ஜெபத்திற்கு ஒரு நாள் என்ன செய்யாது? பதில் கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்கும்.
40 நாள் நீங்க லெந்து உபவாசம் போட்டு வேஸ்டா போகும். இந்த 40 நாளும் லெந்து நாட்கள்ல நீங்க ஜெபிக்கிற எல்லா ஜெபத்துக்கும் பதில் வேணுமா? தேவ பக்தி உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். போதும் என்கிற மனதை கொண்டு வாருங்கள். தேவனுடைய சித்தத்தை செய்யுங்கள். அது பிரதான ஜெபமாய் இருக்கிறது.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பார்வையில் அது உகந்த உபவாசமாய் இருக்கிறது. நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அல்லேலூயா.